வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்காக வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை அவமானப்படுத்துறதாங்க இருக்கு. இது என்னடா ஒருத்தவங்க அவமானப்படுத்துறதுல எப்படிடா நம்ம வாழ்க்கை அழகாகும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனா ஒரு விஷயத்த சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி உங்களை அவமானப்படுத்துறப்போ இவன் முன்னாலெல்லாம் நம்ம சூப்பரா வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற வைராகியம் நம்ம மனசுக்குள்ள வருங்க. அந்த வைராகியம் தான் நம்மளோட வாழ்க்கையவே அழகாக்கும். சரியா புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க சூப்பரா ஜெயிக்கலாங்க. என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் மனசு உடைஞ்சு போய் மட்டும் உட்கார்ந்துருக்காதீங்க. இந்த பறவை இருக்கு பாத்தீங்களா? இந்த பறவை என்ன பண்ணும்னா எறும்ப இரையா சாப்பிட்டு பசி ஆத்திக்குங்க. கொஞ்சம் பொ பொறுத்திருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பறவை இறந்து போன பிறகு இந்த எறும்பு பறவைய சாப்பிட்டு பசி ஆத்திக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா வலியோர் என்னைக்கும் வலியோராவே இருக்க மாட்டாங்க, எளியோர் எல்லா நேரத்திலையும் எளியோராவே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவா புரிய ஆரம்பிக்குங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரத்திலையுமே தலைகீழா மாறக்கூடிய ஒரு தன்மை படைத்ததுங்க. சோ அதனால யாரையுமே ரொம்ப குறைவா மதிப்பிட்றாதீங்க. சோ ஒருத்தனை ரொம்ப கேவலமா நினைச்சு அவனை வந்து ஒரு தூசா மதிப்பிடுவாங்க ஒரு சிலர்லாம். அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில நினைச்சு பார்ப்பாங்க, ஏன்டா இவனை தூசா நினைச்சோம் அப்படின்னு. அவங்கள நினைக்கும் போதெல்லாம் கண்ணுல நம்மளுக்கு தண்ணி வரும். அந்த தூசு இருக்கு பாத்தீங்களா, அதுவே உங்களை கண் கலங்க வைக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில முன்னேறிடுவாங்க. நீங்க நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான். சோ முடிஞ்ச வரைக்கும் யாரையுமே உதாசீனப்படுத்துறாதீங்க. எல்லாரோட வாழ்க்கையுமே இப்படியே போகும் அப்படின்னு நிதர்சனம் கிடையாதுங்க. எப்ப வேணாலும் மாறக்கூடிய ஒரு தன்மை படைத்ததுதான் இந்த காலம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யார் உங்களை குறை சொன்னாலும் அவங்களுக்கு உடனே நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா தன்னோட வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை பத்தி ரொம்ப நல்லா, உங்களை பத்தி ரொம்ப அக்கறையோட உட்கார்ந்து யோசிச்சு உங்களுடைய குறைய சொல்லி காமிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நீங்க கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணுங்க. அவங்களுக்கு நீங்க நன்றி சொல்லல அப்படின்னாதான் அது நன்றி கெட்டத்தனம் அப்படின்னு ஆயிடுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குறைகளை ஒருத்தவங்க சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அதை திருத்திக்க பாருங்க. ஒருவேளை வேணும்னே ஒருத்தவங்க உங்களை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டுட்டு இவங்க இப்படிதான் அப்படின்னு உதறி தள்ளிட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க.
மனசு விட்டு பேசுனா மனசுல இருக்கிற பாரம் எல்லாமே குறைஞ்சிரும் அப்படிங்கிறது உண்மைதாங்க. ஆனா யாருக்கிட்ட பேசுறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம எல்லாருடைய அனுபவத்திலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனிமை மட்டும்தாங்க. நீங்க யாருக்கிட்டையுமே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீங்க தனிமையில உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா யோசிச்சு பாத்தீங்கன்னாவே தெரியும், உங்களுக்கு யாருமே தேவையில்லை, உங்களுக்கு நீங்க தான் ஆறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமே உங்களுக்கு அப்பதாங்க புரிய ஆரம்பிக்கும். மத்தவங்க உங்களை உதாசீனப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் ஒரு நாளும் தயவு செஞ்சு வேதனைப்படாதீங்க. ஏன்னா அடி வாங்கக்கூடிய அந்த கற்கள் தான் அழகான சிற்பமா மாறுது அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தப்பே செய்யாதவன் அப்படின்னு இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. தவறு செய்ய வாய்ப்பு கிடைச்சவன் குற்றவாளி, அவன் கெட்டவன். வாய்ப்பே கிடைக்காதவன் இன்னைக்கு வரைக்கும் நல்லவன். இதுதான் எழுதப்படாத உண்மைங்க. எவன் ஒருத்தன் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் கிடைச்சும் தப்பு பண்ணாத இருக்கிறானோ அவன் தான் உண்மையாவே நல்லவன் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. மேக்சிமம் இந்த உலகத்துல அந்த மாதிரியான மனுஷங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால எல்லாருமே எல்லா நேரத்திலயும் நல்லவங்களாவும் இருக்க முடியாது, கெட்டவங்களாவும் இருக்க முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு எந்த சாட்சியுமே கிடையாது அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே தப்பு கணக்கு மட்டும் போட்டுறாதீங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு சாட்சி இருக்குதுங்க. அதுதான் நம்ம எல்லாருடைய மனசாட்சியும். நம்ம மண்ணுல சாயிற அந்த நேரத்துல அது எழுந்திருச்சு நின்னு எல்லா சாட்சியா உங்க முன்னால வந்து எழுந்திருச்சு வந்து நிக்குங்க. அதனால நீங்க யாருக்கும் பயப்படல அப்படின்னாலும் உங்க மனசாட்சிக்காவது பயப்படணும் அப்படின்னு நினைங்க. ஏன்னா மனசாட்சிக்கு பயந்தவனோட வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கையா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மள அதிகமா கஷ்டப்படுத்துது அப்படின்னு என்னைக்குமே கவலைப்பட்டுட்டுலாம் போய் உட்கார்ந்துருக்காதீங்க. நாம சரியான பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் அப்படின்னா இந்த கஷ்டங்கள் ஒண்ணுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க ஆழமான ஆத்துல இறங்குறதும் ஆழமான அன்புல இறங்குறதும் ரெண்டுமே ஒண்ணுதாங்க. கடைசி வரைக்கும் அது வந்து க ஒண்ணு சேர்றது ரொம்ப கஷ்டம். அங்கிருந்து நம்ம எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். கடைசி வரைக்கும் கரை சேரவும் முடியாது. ஆனா அதுல முடிஞ்ச வரைக்கும் மூழ்கிடாத பாத்துக்கோங்க. கண்மூடித்தனமான பாசமும் சரி, கண்மூடித்தனமா ஆத்துல போய் இறங்குறதும் சரி, ரெண்டுமே ஒண்ணுதாங்க. கடைசி வரைக்கும் உங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சிலர் பெருமைக்காக ஒரு சில விஷயங்கள் செய்யறாங்க. நிறைய பேர் அப்படிதாங்க. பெருமையா வாழணும், பெருமைக்காக அடுத்தவங்க முன்னால வாழணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள்ல உண்மை தன்மையே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்க அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னை சுத்தி இருக்கிறவங்க எப்ப பார்த்தாலும் என்னை கஷ்டப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, உதாசீனப்படுத்துறாங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கை சூப்பரா மாறப்போகுது. அந்த மனுஷங்களுக்கு முன்னால வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் உங்க மனசுல ஸ்ட்ராங்கா விதைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை நல்லபடியா மாறும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.